Hi all, this is Kaushika from Thamira Stories. இந்த வீடியோவில் பீ வேக்ஸ் வச்சு கேண்டில் மேக் பண்ணுறதான் பார்க்க போகிறோம். இந்த பீ வேக்ஸ் எப்படி கிடைக்குது, இதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பீ வேக்ஸ் வந்து நம்ம தேன் அடை இருக்கு இல்லைங்களா, தேன் அடையிலேருந்து தேன் எடுத்தது போக மீதி இருக்கிற அடையை தான் ப்ராசஸ் பண்ணி பீ வேக்ஸ் மேக் பண்ணுறாங்க. இந்த வேக்ஸ் வந்து எனக்கு அன்பு ஹனி பீ ஃபார்ம்னு என்னோட பிரதர் வந்து தேனீக்கள் வளர்க்குறாங்க, அவங்க கொடுத்தது தான். So 100% organic natural beeswax தான் இது, எந்த கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணலை. இந்த போர்ஷன் வந்து ஆல்ரெடி நான் வேற ஒரு ஆர்டருக்காக யூஸ் பண்ணிட்டேன். அதோட பேலன்ஸ் தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இந்த வேக்ஸை கட் பண்ணுறதுக்கே ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டின்னு கூட இதை மற்ற வேக்ஸை கம்பேர் பண்ணும்போது இது 2 to 5 times வந்து நமக்கு லாங்கராக நல்லா எரியும். இப்போ கட் பண்ண வேக்ஸை நம்ம டபுள் பாய்லர் மெத்தடில் தான் வந்து மெல்ட் பண்ண போகிறோம். நான் மேலே இருக்க போர்ஷன் எடுத்ததுனால இதில் கொஞ்சம் கம்மியான டர்ட் தான் இருக்குது. ஸோ வந்து நான் ஒன்ஸ் மெல்ட் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணாலே நான் டேரெக்டாக கேண்டிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே அடியில் இருக்க போர்ஷன் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் டர்ட் அதிகமாக இருக்குது. ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை நான் செட் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து அகெயின் நான் அதே ப்ராசஸை ரிப்பீட்டடாக பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு கிளியரான கேண்டிலாக நான் மேக் பண்ண முடியும். டபுள் பாய்லர் மெத்தடுங்கிறதுனால நம்ம ரெண்டு பாத்திரம் வச்சு இதை மெல்ட் பண்ண போகிறோம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக்ஸ் கட் பண்ண பாத்திரத்தை வந்து மேலே வைக்கலாம். அதோட ஆவி வெளியே போகாமல் இருந்துச்சுன்னா நமக்கு சீக்கிரமாக உருகும். அதுக்கு தான் கேப் இல்லாமல் வைக்கணும். இப்போ நீங்களே பாருங்கள், வச்சு ஒரு 2-3 செகண்ட்ஸ்லேயே வந்து அந்த ஹீட்டில் அந்த மெழுகு வந்து உருக ஆரம்பிச்சிரும். உருக உருக அந்த டர்ட் அதில் இருக்க மண் தனியாகவே பிரிஞ்சு வந்துடும். நம்ம வேக்ஸ் தனியாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபில்டர் பண்ணி ஊற்றும் போது அந்த மண் இல்லாமல் நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ மொத்தமாக மெல்ட் பண்ணியாச்சு. இதை கொண்டு போய் நம்ம இப்போ மோல்டில் ஊற்றலாம். டேசி ஷேப்பில் இருக்க சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மோல்டு வந்து 20 கிராம்ஸ் ஆஃப் கேண்டிலை வந்து ஹோல்ட் பண்ணும். இதை ஊற்றி ஒரு 20 மினிட்ஸ்லேயே வந்து இது நல்லா காஞ்சிரும். அதை வந்து நம்ம அன்மோல்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 20 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா காஞ்சிடுச்சுன்றதே அந்த கலரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். லைட் கலராக இருந்துச்சுன்னா அது இன்னும் சரியாக காயிலுன்னு அர்த்தம். கொஞ்சம் டார்க்கர் ஆயிடுச்சுன்னா அது வந்து நல்லா காஞ்சிடுச்சுன்னு சொல்லி நம்ம இது பண்ணிக்கலாம். நான் வந்து காட்டன் திரி தான் எடுத்திருக்கேன். கேண்டிலில் ஹோல் போட்டு திரியை நான் செட் பண்ணுறேன். இது பாருங்க, நம்ம வீட்டில் வைப்போம் இல்லையா, உருளியில் பூ போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து நம்ம ஒரு ஃப்ளோட்டிங் கேண்டிலாக கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது எரியறதுக்கு. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ளேம் பார்த்தாலே நமக்கு நல்ல ஒரு கோல்டன் எல்லோவாக இருக்குது. இது நான் ஒரு கஸ்டமருக்காக நெக் கிளாத்தில் போட்டு பேக் பண்ணிகிட்ருக்கேன். 10 candles கேட்டிருந்தாங்க, அதுக்காக நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட candles மட்டும் இல்லை, 100% organic handmade soaps and body care products எல்லாமே அவைலபிள் இருக்குது. ப்ராடக்ட்ஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.